கோப்பாய் சந்தியிலிருந்து கோப்பாய் பிரதேச செயலகத்திலிருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில், பிரதேச செயலகத்துக்கு பக்கத்தால் போகிற அந்த சீமந்து பாதையில் பருத்தித்துறை வீதியிலிருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் வரும். அதில் வந்து ஒரு பரப்பும் 1 குழி, சாரி, ஒரு பரப்பும் 2 குழி காணியும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணியின் மொத்த விலை வந்து 45 லட்சம் ரூபாய். நீங்கள் காணியை பார்த்த அப்புறம் விலையில் கதைக்கலாம். இது சொல்கிறது சரியாக சொல்கிறதா கோப்பாய் பிரதேச செயலகத்தில் இருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் வரும்.
சின்ன பிள்ளைங்க எடுத்துருவா.
அதுக்கு பக்கத்தால் வார, அதாவது மேற்கு பக்கம் இருக்கிற அருகோடை இருக்கிற அந்த சீமந்து ரோட்டால் வரும்போது அதில் வந்து ஒரு பரப்பும் 2 குழியும் அமைந்துள்ள காணி வந்து விற்பனைக்கு இருக்குது.
ஓ, ரெண்டு ரெண்டு தம்பி தான்.
இதுக்குரிய ஆவணங்கள்லாம் சரியான முறையில் பேணப்பட்டிருக்கு. அப்படி காணியை பார்க்கணும் இல்லை உங்களுக்கு அந்த காணியில் விருப்பமாக இருந்தால் அதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்புன்னு சொன்னால் அந்த காணியை வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பார்த்துட்டு நாங்கள் நேரடியாகவே விலையில் பேசி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணியின் மொத்த விலை வந்து 45 லட்சம் ரூபா. ஆனால் காணி உங்களுக்கு பிடிச்சி கொண்டாலே விலையை வந்து விட கொஞ்சம் கழிச்சு பேசி செய்து பார்க்கலாம். இது வந்து ஒரு வடக்கு வாசல் அல்லது மேற்கு வாசல் கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. மேலதிகமான தகவல் உங்களுக்கு வேறு தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான சகல விவரங்களும் வந்து உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும்.